ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஒன்றாம் தேதி உலக எய்ட்ஸ் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் எய்ட்ஸ் குறித்து உலக அளவில் விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் உதகை சிறுவர் மன்றத்தில் உலக எய்ட்ஸ் தினம் அனுசரிக்கப்பட்டது. எய்ட்ஸ் தினத்தில் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா மற்றும் செயலாளர் சட்டப்பணிகள் ஆணைக்குழு நீலகிரி மாவட்டம் திரு பாலமுருகன் ஆகியோர் இணைந்து எச்ஐவி எய்ட்ஸ் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து கல்லூரி மாணவிகளின் எய்ட்ஸ் விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஜார்ஜ், திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
Equal opportunity எல்லாருக்குமே. ஸோ அந்த பேஷண்ட்ஸ்க்காக இருந்தாலும், ஸோ எய்ட்ஸை பற்றி நிறைய அவேர்னஸ் இன்னும், எய்ட்ஸ் டிசீஸ் எப்படி அந்த பேஷண்ட்ஸை காமன் பப்ளிக் வந்து எப்படி அஹ், நம்ம ட்ரீட் பண்ணணும், அஹ், அந்த ஈக்குவாலிட்டி வந்து இன்னும் நிறைய இடத்துல அந்த மெசேஜ் இன்னும் ரீச் ஆகலை. ஸோ நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து, ஒஃபிஷியல் சைட்லேருந்து நம்ம என்ன ட்ரை பண்ணுறோம்னா, இந்த ப்ரோக்ராம் மூலமாக வேறு எப்படி வந்து நம்ம ஆஹ், இந்த டிசீஸ், இந்த பேஷண்ட்ஸையும் ட்ரீட் பண்ணணும்.
ஒரு சில சின்ன, இப்போ இந்த இவ்வளோ பேர் நம்ம கூடியிருக்கோம் அப்படிங்கிறதுனால, இப்போ நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியிலேருந்து வந்ததுனால இது ஒரு லீகல் அவேர்னஸ் மாதிரி ஜென்ரலாக ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். பொதுவாக வந்து உச்சநீதிமன்றம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து அஹ், அடிப்படை உரிமைகள் மற்றும் அஹ், அடிப்படையான தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ந- நம்ம வந்து நிறைய எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.